வணக்கம். இந்த ஆழமான தேடலிற்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம மத்தேயு 18:35 வசனத்தையும் அதோட நீங்க கொடுத்த அந்த ரீபிரிண்ட் 2296 விளக்க உரையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
முக்கியமா மற்றவங்களோட தப்ப நாம ஏன் இதயபூர்வமா மன்னிக்கணுங்கிறது, அதுதான் நம்மளோட நோக்கம் இன்னைக்கு. இந்த ரெண்டு மூலங்களையும் பார்க்கும்போது ஒன்னு தெளிவா தெரியுது. நாம மத்தவங்கள மன்னிக்கலன்னா நம்ம பரலோக தந்தையும் நம்ம மன்னிக்க மாட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப நேரடியா சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா இந்த இதயபூர்வமான மன்னிப்பு அப்படின்னா என்ன? வெறும் வாயால சொல்றதா இல்ல அதுக்கும் மேலையா? இதைத்தான் நம்ம கொஞ்சம் தோண்டி பார்க்கலான் இருக்கோம். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்னைக்காவது மன்னிக்க வேண்டிய ஒரு நிலைமை இல்ல மன்னிக்கப்பட வேண்டிய நிலைமை வந்திருக்கா? அப்போ இந்த கருத்து எப்படி இருக்கும்னு.
நீங்க சொல்றது சரிதான். அந்த இதயபூர்வம்ங்கிற வார்த்தை, அதுலதான் விஷயமே இருக்கு. இந்த ரீபிரிண்ட் விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, பாருங்க, மன்னிப்புங்கிறது ஏதோ ஒரு தப்பு நடந்ததோ நாம பண்ற ஒரு ரியாக்ஷன் மட்டும் இல்லையாம்.
ஓ, அப்போ
அது நம்ம இதயத்துல எப்பவும் இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லுது. ஒரு கான்ஸ்டன்ட் இன்னர் ஸ்டேட்.
ஒரு நிமிஷம், எப்பவும் இருக்க வேண்டிய நிலையா? கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறை நெய்தி எப்படின்னு யோசிக்கிறேன். அதாவது நமக்கு எதிரா பெரிய தவறுகளே நடந்தா கூட கோபம், வருத்தம் இதெல்லாம் இல்லாம வெறும் மன்னிப்பும் நல்ல எண்ணமும் மட்டும்தான் இருக்கணுமா? அது கொஞ்சம் கஷ்டமா தெரியலையா?
நிச்சயமா.
இந்த நிலையை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு அந்த மூலங்கள்ல ஏதாவது குறிப்பு இருக்கா?
ஆமா, சவால் தான், மறுக்கல. ஆனா அந்த விளக்குரை அதைத்தான் வலியுறுத்துது. நமக்கு எவ்வளவு பெரிய தீங்கு செஞ்சிருந்தாலும் சரி, மன்னிப்பு, நல்லெண்ணம், இது தவிர வேற எந்த உணர்வும் நம்ம மனசுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
சரி.
இந்த மாதிரி ஒரு உள்மன நிலை நமக்குள்ள இருந்தா தப்பு செஞ்சவங்க திருந்தி வரும்போது அவங்கள மன்னிக்கிறதுக்கு நாம தயாரா, ஆர்வமா இருப்போம். அது ஒரு மாதிரி மெக்கானிக்கலா இருக்காது, உண்மையா இருக்கும்.
ஓஹோ.
மத்தேயு 18:35 சொல்ற அந்த இதய பூர்வமானங்கிறது இதத்தான் குறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி. அப்போ யாராவது தப்பு செஞ்சுட்டு நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டு வராங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க ரொம்ப விளக்கமா பேசணும், பெரிய கடிதம் எழுதணும் அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாதா? இந்த உள்நிலை இருந்தா அது எப்படி வெளிப்படும்?
நல்ல கேள்வி. இதுக்கு பாருங்க, ஊதாரி மகனோட கதை இருக்குல்ல, அது ஒரு நல்ல உதாரணமா அந்த மூலங்கள் காட்டுது.
ஆமா, தெரியும்.
அந்த பையன் திரும்பி வர்றான். அவன் ஏதோ பெரிய விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா தூரத்துல அவன் வர்றத பாத்துட்டார். பார்த்ததும் அவங்களோட மனசு உருகிடுச்சு. பாதி வழியில ஓடி போய் அவனை கட்டி அணைச்சு வரவேற்கிறார்.
சரிதான்.
உடனே அவனுக்கு நல்ல ட்ரெஸ் கொடுத்து முழுமையான உறவு, அந்த சகோதரத்துவம் எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துடுறார். இங்க முக்கியம் என்னன்னா, அந்த அப்பா அவர் ஏற்கனவே மன்னிக்கிற மனநிலையில இருந்தார்.
என்னது?
அதான் முக்கியம்.
ஆமா.
அதனால மகன் தாழ்மையா திரும்பி வர்றத பார்த்த உடனேயே அவரோட உள்ளத்துல இருந்த அந்த மன்னிப்பு அது அப்படியே செயலுக்கு வந்துருச்சு.
இது இது ரொம்ப ஆழமா இருக்கு. வெறும் மன்னிப்புங்கிறத தாண்டி ஒரு தயார் நிலையில இருக்கிறத சொல்லுது. ஆனா மத்தேயு 18:35ல ஒரு எச்சரிக்கை மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அப்படி இதயபூர்வமா மன்னிக்கலனா விளைவுகள் கடுமையா இருக்கும்னு வருதே.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த மன்னிப்புங்கிறது வெறும் வார்த்தையோ இல்ல நாம பண்ற செயலோ மட்டும் இல்ல, அது இதயத்துல ஆரம்பிக்கிற ஒரு மாற்றம்னு நாம இப்ப பேசணும். மத்தேயு 18:35 ரொம்ப தெளிவா சொல்லுது, அந்த இதயபூர்வமான மன்னிப்பு நம்ம கிட்ட இல்லைன்னா பரலோக தந்தையும் நம்மை மன்னிக்க மாட்டாருன்னு. இது நேரடியா நம்ம ஆன்மீக நிலைக்கும் நாம மத்தவங்களோட எப்படி பழகுறோங்கிறதுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு காட்டுது. நம்ம மனசோட நிலை தான் இங்க முக்கியம் இல்லையா?
அப்போ இந்த ஆழமான தேடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னவா இருக்கும்? உண்மையான மன்னிப்புங்கிறது அது யாரோ செஞ்ச தப்புக்கு நாம காட்டுற ஒரு எதிர்வினை மட்டும் கிடையாது.
இல்ல,
அது நம் மனசுல தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு நிலை, ஒரு நல்லெண்ணம். அதுதான் கருணையான செயல்களுக்கு வழிவகுக்கும்.
கரெக்ட்.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஒருத்தங்க தப்பு செஞ்சா அதை நீங்க அணுகுற விதத்துல இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது தப்பை எப்படி கையாள்றோங்கிறத மட்டும் மாத்தாதுன்னு நினைக்கிறேன். இந்த மன்னிப்போட நிலையான உள்நிலைய நாம கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கிட்டோம்னா அது ஒரு தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட மொத்த கண்ணோட்டத்தையே மாத்தலாம்.
அப்படியா?
ஆமா, நம்ம உணர்வுகளை மாத்தலாம். நம்ம உலகத்தை பாக்குற விதமே இன்னும் கொஞ்சம் இரக்கமா கருணையா மாற வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப அருமை. அப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம், மன்னிப்போட இந்த நிலையான உள்நிலைய நம்ம தொடர்ந்து பயிற்சி செஞ்சா அது குற்றங்களுக்கு நீங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றீங்கிறத மட்டும் மாத்தாம, ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பொதுவான மனப்பான்மை, மத்தவங்களோட உங்க உறவு, இது எல்லாம் எப்படி மாத்தக்கூடும்.
ஆமா.
இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.